ஹம் அம்மா காசு பாருங்கம்மா ஏ ஏம்மா இப்படி கீழ இருக்க காசுலாம் எடுக்கக்கூடாது ரீ ஆ நம்ம காசு எடுக்க குனிகிற டைமில் யாராவது வந்து நம்ம அந்த காசு எடுத்தால் கூட நீ ம் காசு

அந்த கடவுளா பார்த்து தாண்டி நம்ம கிட்ட கொடுத்துருக்கான் இருந்தாலும் கடவுள் நம்ம கிட்ட கொடுத்ததே அவங்க கிட்ட நம்ம திருப்பி சேத்துறோம் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்தாங்களோ கடவுளுக்கு ஒரு வேலை இல்லையா போய் எல்லாருக்கும் டெலிவரி பண்றதுக்கு நம்ம போஸ்ட் ஆஃபீஸா நடத்துறோம் அம்மா இருந்தாலும் அவங்க பாவம் சம்பாதிச்சிருப்பாங்க அந்த பணத்தை அவங்க கிட்ட இந்த காசை திருப்பி தந்துரலாமா இங்கே எவ்ளோ பெரிய ரூட்ல நான் யாரும் எப்படி கண்டுபிடிப்ப இல்லனா போலீஸ் கிட்ட தந்துடலாமா ஓ எனக்கு போலீஸ்னா பயம் அம்மா நம்ம என்ன திருட்டேன் வந்து கீழே இருந்த காசு தானே எடுத்தோம் பயப்படாதீங்கம்மா இருந்தாலும் அதான் சொல்லிட்டேன்ல சும்மா போலீஸ்மா சரி ஓ வாம்மா ஏ அம்மா வாம்மா அம்மா கொடுத்துர்லா மாமா இரும்மா என்ன பிரச்சனை உங்களுக்கு சார் அது வந்து அம்மா கொஞ்ச சும்மா இருங்கம்மா அங்கல் நாங்க அந்த பக்கம் நடந்து வந்துட்டு இருந்தோம் அங்கல் கீழே நிறைய காசு இருந்துச்சு அங்குல் சரி பாவம் அதை யாராச்சும் துலைச்சிருப்பாங்கல்ல பாவம் யாராச்சும் தேடி இருப்பாங்கல்ல அதனால தான் எடுத்துகிட்டு பேக்கில் போட்டு உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தரலான்னு நினச்சோம் அம்மா அந்த காசு விடுமா அங்கிள் நீங்கள் அது எப்படியாச்சும் அவங்க கிட்டே போய் கொடுத்துருவீங்களா அங்கிள் கண்டிப்பாம்மா குட்டுங்கம்மா என்னங்க அங்கிள் பரவாயில்லையம்மா இந்த காலத்தில் அடுத்தவங்க காசு எப்படி ஆட்டையை போடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க நீ நடனா கீழே கடந்த காசை எப்படியாவது சேர்த்துடணும்னு பார்க்குற உன்னை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குமா